நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஒரு வித அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகணும்னு ஒரு பயணத்துல தான் இருக்கோம் இல்லையா? சரி, இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு நித்தியமான ஆன்மீக விடுதலை பயணம். அதோட செயல்முறை எப்படி இருக்கும் தான் விரிவாக அலச போறோம். இந்த முழு பயணமும் ஒரு மிக சக்தி வாய்ந்த வாக்குறுதியோட தான் தொடங்குது. அடிமைத்தன வீட்டிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்த கர்த்தர் நானே. நல்லா யோசிச்சு பாருங்க, இது ஏதோ சரித்திரத்துல நடந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான ஆன்மீக மாற்றத்துக்கான ஒரு தொடக்கப்புள்ளி. சரி, இந்த பயணத்தை நாம ஒரு அஞ்சு முக்கிய பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல நித்திய சுவிசேஷத்தோட செயல்முறை என்னன்னு பாப்போம். அப்புறம் அதோட முதல் படியான நியாயப்பிரமாணம், ரெண்டாவது படியான கிருபை, அப்புறம் இறுதிப் படியான சத்தியம். கடைசியா இந்த முழு செயல்முறையும் எப்படி ஒரு நிறைவுக்கு வருதுன்னு பார்க்க போறோம். சரி வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். நித்திய சுவிசேஷத்தோட செயல்முறை. இது நிறைவேறுதலுக்கான ஒரு மூன்று கட்ட பயணம். முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த நித்திய சுவிசேஷம்ங்கிறது ஒரே ராத்திரியில நடக்கிற மேஜிக் இல்ல. இது படிப்படியா நடக்கிற ஒரு பயணம். அதுவும் மூணு கட்டங்களா நடக்குது. இந்த பயணத்துக்கான பாதை ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. முதல் படி நியாயப்பிரமாணம், இதுதான் அடித்தளம். இரண்டாவது படி கிருபை, இது ஒரு பாலம் மாதிரி. மூணாவது சத்தியம், இதுதான் நம்மளோட இலக்கு. இந்த மூணும் தான் நம்ம பயணத்தோட மையமே. அப்போ ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். முதல் படி நியாயப்பிரமாணம். இது ஒரு அடித்தளம், ஒரு வழிகாட்டி. இந்த முதல் படியான நியாயப்பிரமாணத்தோட நோக்கத்தை நாம சரியா புரிஞ்சுக்கணும். இது நம்மள நேரா ரட்சிப்புக்கு கொண்டு போறதுக்காக இல்ல, ஆனா அடுத்த கட்டத்துக்கு நம்மள தயார்படுத்துற ஒரு வழிகாட்டி. அப்போ நியாயப்பிரமாணத்தோட உண்மையான வேலைதான் என்ன? யோசிச்சு பாருங்க. அது ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம முகத்துல இருக்கிற அழுக்கு தொடைக்காது, ஆனா அழுக்கு இருக்குன்னு தெளிவா காட்டும். அதே மாதிரி இது மனிதனோட குறைகளை தெளிவா வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. இது ஒரு தீர்வு கிடையாது, ஆனா நமக்கு ஒரு தீர்வு தேவைன்னு புரிய வச்ச முதல் படி இதுதான். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நியாயப்பிரமாணம்ங்கிறது நோய குணப்படுத்துற மருந்து இல்ல, அத நோய கண்டுபிடிக்கிற ஒரு லேப் டெஸ்ட் மாதிரி. நம்ம செய்யற ஒவ்வொரு தப்பையும் அது சுட்டிக்காட்டி உனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, இதுக்கு ஒரு பெரிய தீர்வு தேவைன்னு நம்மள உணர வச்சது. இந்த கட்டத்துல நம்ம மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? அதுக்கு பேருதான் அடிமைத்தனத்தின் ஆவி. அதாவது ஒரு வேலைக்காரன் தன் முதலாளிக்கு தண்டனை கிடைக்குமோன்ற பயத்துல கீழ்ப்படிற மாதிரி நாமளும் பயத்தோடு தான் சட்டத்திட்டங்களை பின்பற்றுவோம். சரி, இப்போ நம்ம பயணத்தோட முக்கியமான திருப்புமுனைக்கு வரோம். மூணாவது பகுதி கிருபை. சிலுவையில ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். இங்கதான் எல்லாமே தலைகீழா மாறுது. கடவுளுக்கும் நமக்கும் இருக்கிற உறவே மொத்தமா உருமாற போற இடம் இதுதான். பாருங்க, சிலுவைங்கிறது ஒரு சாதாரண சம்பவம் இல்ல. அது பழைய சிஸ்டத்தோட முடிவையும் குமாரன் மூலமா ஒரு புத்தம் புதிய நேரடியான உறவோட தொடக்கத்தையும் குறிக்குது. சொல்லப்போனா இதுதான் உண்மையான கேம் சேஞ்சர்.
இந்த மாற்றத்தை நல்லா கவனிங்க. நியாயப்பிரமாணத்துல கடவுளுக்கும் மக்களுக்குமான தொடர்பு எப்படி இருந்துச்சு? கடவுளுக்கிட்ட இருந்து தூதர், தூதர்கிட்ட இருந்து மோசே, மோசே கிட்ட இருந்து மக்களுக்குன்னு ஒரு பெரிய செயின். ஆனா கிருபையில பாருங்க, பிதாவுகிட்ட இருந்து நேரடியா குமாரன், குமாரன் கிட்ட இருந்து நேரடியா மக்களுக்கு. இடையில இருந்த எல்லா இடைத்தரகர்களும் போயாச்சு.
இதுதான் அந்த அடிப்படை மாற்றம். நியாயப்பிரமாணம் நம்ம பாவத்தை சுட்டி காட்டி நம்மள குற்றவாளியாக்குச்சு. ஆனா கிருபை என்ன பண்ணுது? அந்த பாவத்தையே மன்னிச்சு நம்மள விடுதலையாக்குது. அதாவது குற்ற தீர்ப்புல இருந்து மன்னிப்புக்கு நாம பயணிக்கிறோம்.
இந்த கிருபை நம்மளுக்குள்ள என்னத்தை கொண்டு வருது தெரியுமா? புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவி. சிம்பிளா சொன்னா நம்மளோட ஸ்டேட்டஸே மாறிடுது. பயந்து நடுங்குற ஒரு வேலைக்காரனா இருந்த நாம இப்போ ஒரு தகப்பனோட அன்பான பிள்ளையா மாறிடுறோம்.
இந்த மனரீதியான மாற்றம் ரொம்ப முக்கியமானது. முதல்ல அடிமைத்தனத்தின் ஆவியோட இருந்தப்போ பயத்தினால கட்டளைகளுக்கு கீழ்ப்படிஞ்சோம். ஆனா இப்போ புத்திரஸ்வீகாரத்தின் ஆவி வந்த பிறகு அன்புனால கீழ்ப்படிகிறோம். இந்த மாற்றம் சிலுவையில கடவுளோட கிருபையையும் மன்னிப்பையும் புரிஞ்சுகிட்டதுனால வர ஒரு நேரடி விளைவுதான்.
சரி, மன்னிப்பு கிடைச்சாச்சு. அப்போ பயணம் முடிஞ்சிடுச்சா? இல்லவே இல்ல. இப்போதான் ரொம்ப சக்தி வாய்ந்த இறுதி படிக்க வரும். நாலாவது பகுதி, சத்தியம். பரிசுத்த ஆவியானவர் மூலமா நமக்கு கிடைக்கிற அதிகாரம். இது வெறும் மன்னிப்ப பத்தி மட்டும் பேசல, உண்மையான ஒரு உருமாற்றத்தை பத்தி பேசுது.
இதுக்கு பேருதான் ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். இதோட சக்தி என்ன தெரியுமா? இது பாவத்தை மன்னிக்கிறதோட நிறுத்திக்காது. அதையும் தாண்டி பாவத்தோட பிடியிலிருந்தே நம்மள மொத்தமா விடுதலையாக்கிடும்.
அப்போ இந்த சத்தியம் என்னெல்லாம் பண்ணுது? முதல்ல கடவுளோட உண்மையான அன்ப நமக்கு கத்துக் கொடுக்குது. ரெண்டாவதா பாவத்தை ஜெயிக்கிற சக்திய கொடுக்குது. மூணாவதா நம்மள பழைய உலகத்திலிருந்து ஒரு புத்தம் புதிய உலகத்துக்கு மாத்துது. கடைசியா பரிசுத்த ஆவியானவரே நமக்குள்ள வந்து நம்மளையே கடவுளோட ஆலயமா மாத்திடுறார். சுருக்கமா சொன்னா நியாயப்பிரமாணத்தால செய்ய முடியாத ஒன்ன இது செய்யுது.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த முழு செயல்முறையோட நிறைவேறுதல், படைப்பின் இறுதி இலக்கு இதுதான். இந்த மூணு படி பயணம் எதுக்காக இவ்ளோ முக்கியம்னு இப்ப பார்க்கலாம்.
அப்போ இந்த பயணத்தோட அல்டிமேட் கோல் என்ன? மூணு விஷயம்தான். ஒன்னு, முழு மனசோட முழு பலத்தோட கடவுளை நேசிக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்குறது. ரெண்டு, இனிமே பாவம் செய்யவே முடியாத ஒரு பூரண நிலைக்கு நம்மள கொண்டு வருது. மூணு, படைப்போட நோக்கத்தையே இதன் மூலமா முழுமையா நிறைவேத்துறது.
இது ஒரு தனி மனுஷனோட பயணம் மட்டும் இல்ல, இது ஒரு சமுதாயத்தோட பயணத்தையும் காட்டுது. அதாவது வனாந்தரத்துல தடுமாறின ஒரு சபையா ஆரம்பிச்சு, ரத்தத்தினால மீட்கப்பட்ட சபையா மாறி, கடைசியா பூர்ணப்படுத்தப்பட்ட ஒரு முதற்பலன்களின் சபையா உருமாறுகிற ஒரு பெரிய பயணம் இது.
அப்போ இந்த முழு செயல்முறையும் நமக்கு என்ன சொல்லுது? அடிமைத்தனத்திலிருந்து பூரண விடுதலைக்கான ஒரு தெளிவான ரோட் மேப்பை நாம இப்ப பார்த்திருக்கோம். இப்போ முக்கியமான கேள்வி இதுதான். இந்த உருமாற்ற பயணத்துல நீங்க இப்ப எந்த இடத்துல இருக்கீங்க? இன்னும் நியாயப்பிரமாணத்தோட நிழல்ல பயந்துட்டு இருக்கீங்களா? இல்ல கிருபையோட வெளிச்சத்துக்கு வந்திருக்கீங்களா? இல்ல சத்தியத்தால கிடைக்கிற முழுமையான விடுதலையில வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க.